ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து காலையில் எழுந்திரிச்சி முறுக்கு வேலை இன்றைக்கி இல்லைங்க. அது வசி காலை சாப்பாடு என்ன செய்கிறதுன்னு தெரியல. சோறு வச்சோம்னா நம்ம அதை காலையிலேயும் சோறை சாப்பிட முடியாது. அது வசி ஒன்றுமே வாங்கி வைக்கல, டிஃபனுக்கு எதுவுமே ரெடி பண்ணி வைக்கல, இட்லி தோசைக்கெல்லாம். ஆனால் வீட்டில் வந்து கடல மாவு இருந்துச்சு, அதை எடுத்து போண்டா செஞ்சுருவோம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து அறுத்து போண்டா செய்ய கிளம்பிட்டேன். ஏண்டா முறுக்கு வேலை இருந்துச்சுன்னா நம்ம வந்து சாயக்கடியெல்லாம் எதுவும் செய்ய முடியாது. சோறு தான், சோறை வந்து வச்சு விட்டு அது பாட்டுக்குள்ளே வெந்துடும் இல்லையா. சோறு குழம்பு வச்சு விட்டு அப்படியே நாங்கள் பாட்டுக்கு வேலையை பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி காலேஜிலேருந்து என் பையன் வந்து லீவுக்கு வரேன். அது வச்சு என்ன சாப்பாடு செய்கிறதுன்னு தெரியல. கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டு தான் சரி அவனுக்கு ஃபோன் போட்டு பார்த்துட்டு அப்புறமா நம்ம செஞ்சுக்கிறலான்னு சொல்லிட்டு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுக்கிறலான்னு சொல்லிட்டு போண்டாவை ஃபஸ்ட்டு வந்து செஞ்சுட்டு கட்டஞ்சாயா போட்டு குடிச்சிட்டு அப்புறமா சாப்பாடு வச்சுக்கிறலான்னு சொல்லிட்டு போண்டா செய்ய போயிட்டேன். இந்த போண்டாவுக்கு வந்து கடல மாவு பகுதி அப்புறமா மைதா மாவு பகுதி ரெண்டுமே சரி சரி எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு பச்சை மிளகு. எண்ணெய் சூடாகுமேவும் அதை எடுத்து போட்டுற வேண்டியதான். போண்டாவை கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாகவும் போடணும். கடல மாவாக போட்டாலும் கூட போண்டா வேகாது. அது வச்சு மைதா மாவும் பகுதி சேர்க்கணும். பசங்க வீட்டுக்கு வரதை நினச்சாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்க லீவுக்கு வந்து மாதத்துக்கு ஒரு நாளைக்கு தான் வருவாங்க. அதுவும் சனி ஞாயிறு லீவு விட்டால் தான் இருக்கும். பரீட்சை இருந்தால் அதுவும் கூட வரமாட்டாங்க. ஏண்டா அவங்களுக்கு வந்து ஹாஸ்டல் சாப்பாடு வச்சு நல்லா கூட சாப்பாடு கிடைக்காது. காசு கொடுத்தாலும் கூட நல்ல சாப்பாடு கிடைக்காது. அது வச்சு அவங்க வந்த அன்னைக்கு ஏதாச்சும் நம்ம செய்யணும் இல்லையா. இன்றைக்கி காலை டிஃபன் வந்து போண்டா கட்டங்காப்பி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி இவ்வளவு தான் வீடியோ.